வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரம் முடிய போது இந்த வாரத்தோட முடிவுலையும் வந்து பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தை விட அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு, மேலும் எந்த அளவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தோட முடிவில் ஒரு கிராம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாக இருக்க வெள்ளை சவரன் விலை ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டா இருக்கு. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த மூன்று நாட்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற சரிவுல வெள்ளியோட விலை காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டாயிரம் மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ ஏழாயிரம் எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி நாலு கிலோ தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே பதிமூன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்தாம். சவரன் விலை ஒரு லட்சத்து ஐயாயிரத்தி எண்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஒரு லட்சத்து ஐயாயிரத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த ஐந்து நாட்களை பொறுத்தவரை நம்மளுக்கு ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். அதோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே பன்னிரெண்டாயிரத்து நாற்பதா இருக்க விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டு நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது இன்னைக்கு விலை மாற்றம் இப்படி பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றங்கள் போக சரிவு மட்டுமே இருநூத்தி நாற்பது ரூபாய் சவரனுக்கு காணப்படுது. இது மேற்கொண்டு சவரன் விலையானது மேற்கொண்டு இப்போ வந்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபதாக காணப்படுறது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபதுல காணப்படுறது. மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டாயிரம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ தொண்ணூத்தி ஓராயிரம் தொண்ணூத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷனுக்கு அவங்க சொல்ற காரணங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு, அமெரிக்க டாலரின் மதிப்பானது தொண்ணூறு ரூபாய் பக்கமாகவே இருக்கல. அவ்வப்போது ஏற்றங்களை சந்திச்சாலும் ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு வந்து மாறி மாறி காணப்படுறது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியா ஒரு அளவை தாண்டி உயர்ந்துதான் இருக்கு. இதுவரையுமே சரிவுகள் இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் அடைய போவதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து மத்திய வங்கிகள் வந்து மாற்றங்கள் ஏற்படலாம். இந்த மாற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு மேற்கொண்டு முக்கியமான காரணமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ரஷ்யா யுக்ரைன் போர் நிறுத்தத்திற்கான ஒப்பந்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இருக்கு. இந்த ஒப்பந்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்க காரணத்தால இதை சார்ந்த தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே காணப்படுது.